சந்திரா, ஐம்பது வயசு.
என்ன வயசாகுது? முன்னாடி உட்காந்து என்ன பண்றீங்க?
காசு கொடுத்தா வாங்குவேன், பசிக்குதுன்னா சோறு வாங்கி கொடுப்பாங்க.
காசு கொடுத்தா
அது வீட்டுக்காரர் இறந்துட்டாரு.
எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அது நாத்தனா தூக்கிட்டு போயிடுச்சு.
ஆ, உங்களை பார்க்கலையா?
அதை பார்க்கறதுக்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன் ஐயா.
ஆ
ரொம்ப வளர்ப்பு அந்த சின்ன பிள்ளையிலேருந்து கஷ்டப்பட்டேன் நான்.
ஆ,
யாருக்கிட்டையும் திருட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். அது ஒண்ணுதான்.
அதுதான் மனுஷன். அப்படி இருந்தாதான் மனுஷன். கண் பார்வை என்ன ஆச்சு?
நல்லா இருந்த கண்ணு தான் கூட்டிட்டு போய் ஜோசப்ல ஊசியை போடுறேன்னு சொல்லி இப்படி ஆக்கிட்டாங்க எண்பது பேத்துக்கு.
ஆ,
இங்கே தெரியாதுங்க ஐயா, தெரியாதுங்க ஐயா.
இப்ப கண்ணு தெரியுமா தெரியாதா? சுத்தமா தெரியாதா?
அதான்
நேரம் சாப்பிடுறீங்களா?
நான் சாப்பிட்றது காலையில யாரையோ இருந்தா கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிடுவேன்.
ம்
நைட்டுக்கு இருந்தாங்க நான் அயன் பண்ற கடையில போய் படுத்துக்குவேன். எனக்கு ஒரு மாதிரியா மயக்கமா இருந்து இந்த கால் வேற வீங்கிருக்கு. ஆஸ்பத்திரிக்கு போகலான்னா பெட்டில் போயிருந்தோம்னா காசு இல்லை.
ம் ஐயோ, சரி, நான் நீங்க கவலைப்படாதீங்க.
அதனாலதான்
ஆஸ்பத்திரி போறதுக்கு பணம் நான் தரேன்.
காலுங்க பாருங்க ஐயா வீங்கிட்டா. நாய் கடிச்சதுல எலும்பு அப்படியே ஆஹா.
எப்போ கிடைச்சது நாய்?
அது என் என் பொண்ணு பொறுக்கையில கடிச்சது.
இவ்வளவு தண்டி கால் வீங்கி இருக்கு.
அதுதாங்க ஐயா வலிக்குது.
நான் பணம் தரேன், நீங்க ஆஸ்பத்திரி போய் இருக்கீங்களா?
ஆ இருக்குங்க ஐயா.
ஆ? இந்த வயசான காலத்துல இவ்வளவு கஷ்டப்படணும் தேவையில்லை.
ஆ
இங்க உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
இன்னைக்கு சரிங்க ஐயா.
நீங்க இப்படி கோயில் முன்னாடி இருக்க கஷ்டப்பட வேணாம்.
ஆ
இப்போ முதல்ல பணம் தரேன், முதல்ல ஹாஸ்பிட்டலில் பார்த்துருங்க.
ஆ
இந்தாங்க, இதுல பணம் இருக்கு, நீங்க கேட்ட பணம் இருக்கு.
ம் எவ்வளோ? ஆ
ஹாஸ்பிட்டல் போய் பெட்ல இருந்தா உங்களுக்கு பார்க்கறதுக்கு சரியா இருக்கும் நீங்களா?
ஆ ஆ
அந்த பணமும் வச்சிருக்கேன். இது வந்து ஒரு மகனா நான் உங்களுக்கு செய்யறேன், சரியா?
சரிங்க ஐயா.
பணத்தை
ஆ எவ்வளோ?
ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஆ இந்த இந்த பன்னு, இந்த ப உருளைக்கிழங்கு பப்ஸு இந்த வாங்கிட்டாங்க ஐயா.
வேற ஏதாவது என்ன வேணும்?
உருளைக்கிழங்கு பப்ஸ் இருக்குல்ல?
உருளைக்கிழங்கு பப்ஸா?
ஆ இது ஆ
என் நம்பர் இருக்கு, மொதல் நம்பர் என்னோட நம்பரு. என் நம்பருக்கு நீங்க வேற என்ன தேவைனாலும் கால் பண்ணுங்க.
ஆ ஆ ஓகே. ஆ
உங்களுக்கு மாச சாப்பாட்டுக்கு நான் வழி பண்ணி தரேன்.
சரி, சந்தோஷமா இருக்கு. என் பெத்த புள்ள மாதிரி யாரு பெத்த பிள்ளைய நம்மளுக்கு கொண்டாந்து நம்ம பெத்த புள்ள மாதிரி கொடுத்துட்டு போகுது. பெத்த பிள்ளைங்க கூட நினைக்கலையே, நீங்க செய்றீங்களா? அதே நான் கடவுளுக்கோட நன்றி.
ஆசீர்வாதம்
ஆ ஆ சரி.
பப்ஸ் இருக்கு கேட்டீங்கல்ல, உருளைக்கிழங்கு பப்ஸ் இருக்கு, இந்தாங்க. இது வந்து உங்களுக்கு பிரெட்டு பன் எல்லாம் வாங்கியிருக்கேன்.
ஆ
நீங்க உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா நீங்க சாப்பிட்றதுக்கு, வீட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு, சரியா?
ஆ சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா எனக்கு எதையும் நினைக்காதீங்க ஐயா.
ம்
என் கூட பிறந்த பெத்த புள்ள மாதிரி ஐயா. சரி
சாப்பாட்டுக்கு பணம் வேணாலும் என்கிட்ட கேளுங்க, யார்ட்டையும் கையேந்த வேண்டாம்.
சரி சரியா சரிங்க சரிங்க ஐயா.
என்னால முடிஞ்ச உதவி நான் கண்டிப்பா உங்களுக்கு நான் செய்வேன், சரியா?
ஆ சரிங்க ஐயா.
நிம்மதியா மனசுல நிம்மதியா எந்த சந்தோஷம்.
ஆ சந்தோஷமா இருக்கணும்.
இருக்கா? சூடா இருக்கா?
ஆ சூடா இல்லை போதுங்க ஐயா.
போதுமா? இன்னொன்று வாங்கிட்டு வரவா? ஏன் உருளைக்கிழங்கு பப்ஸ்னா பிடிக்கும்?
ஆ அதுனா இந்த கெவியா இருக்கிற தின்னுட்டோம்னா நெஞ்ச கடிச்சிக்கிட்டே இருக்கும்.
இதெல்லாம் நல்லா இருக்கும். ஆ?
இது நல்லா இருக்கும்.
இது சாப்பிடணும்னு ஆசை.
ஆமாம்.
ஓகே, போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி.